திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆண்டும் பணிவேல் ஆடும் பாடம் பணியே அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
சகோதரனே,
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வினையும் அப்போ நல்ல புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே.
வருகின்ற வல்வினையும் என்று சொல்ல கலங்குமே.
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை.
என்று அதற்கு வராதே வினை.
இந்த இருபத்தி நாலு போய் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுடைய திருவடி திருவடிகளே திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தேவராய
தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். புதுசாக இப்போ தான் நம்ம பதிவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவராய சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
அந்த ஆறில் நம்ம ஒன்று தான் முதல்ல இப்போ படிக்கிட்டு வரோம். திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் அந்த கவசத்தை ஒன் முதல்ல பாடிக்கிட்டு வரோம்.
ஒன்று இரண்டு
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அகத்திய முனிவனு கண்புடன் தமிழை செகத்தோர் அரிய செப்பிய கோவே சித்துகளாடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பதென் கோணும் வித்தாய் நின்ற மெய்ப்பொருளோனே உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏறே வெற்றி கொடியுடை வேலே போற்றி பக்தி செய்தேவர் பயனே போற்றி சித்தம் மகிழ்ந்திடச் செய்தவா போற்றி அத்தன் அரி அயன் அம்பிகை லட்சுமி வாணியுடனே வரைமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவ போற்றி பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல் சூழ் ஒளிர் புவி கிரிகளில் எண்ணிலா தலங்கள் இனிதெழுந்தருள்வாய் பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபசாரம் கர்த்தனே எல்லாம் எல்லினுள் என்னை போலெழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உன்னை தானுறச் செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபரகுகனே சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சரவண பவவோம். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். முதல்ல இருந்து மொத்தத்தையும் பாடுமா? திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் கந்தர் கவசம் ஒன்று. ஆறு கவசத்தில் ஒன்று ஒன்றா நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். இந்த ஆறு கவசங்கள் என்னென்னு பார்ப்போம். திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் ஒன்று, ரெண்டு திருச்செந்தூர் தேவசேனாபதி, மூணு ஆறு ஆவினன்குடி தண்டபாணி, நாலு திருவேரகம் சுவாமிமலை குருநாதன், ஐந்து குன்றுதோர் ஆடும் குமரன், ஆறு பழமுதிர்ச்சோலை பரமகுரு. காப்பு குரல் வெண்பா. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நேரிசை வெண்பா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் கவசம். திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்கு துறையுறை குமரனே அரணே இருக்கும் குருபராயேரக பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில் மீதுகந்தாய் நமோ நமோ ஐயா குமரா அருளே நமோ நமோ மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ பழனியங்கிரி வாழ் பகவா நமோ நமோ மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ விராலி மலையுறை விமலா நமோ நமோ மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ. சூரசங்கார துரையே நமோ நமோ. வீரவேலேந்தும் வேலே நமோ நமோ. பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ. கண்களிராருடை கந்தா நமோ நமோ. கோழி கொடியுடை கோவே நமோ நமோ. ஆழி செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. ச ச ச ச ச ச ஓம் ரீம் ரா ர ர ர ர ர ரீம் ரீம் வா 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 ஆம் ஓம் நா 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 வாம் ஹோம் பா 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 சாம் சூம் வா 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 கவும் ஓம் லால லீலி லூலு நாட்டிய அட்சரம் கக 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 கந்தனே வருக. இக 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 ஈசனே வருக. தக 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 சர்க்குரு வருக. பக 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 பரந்தாமா வருக. வருக வருகவென் வள்ளலே வருக. வருக வருக நிஷ்கலங்கனே வருக. தாயன நின்னிரு தாள் பணிந்தேன் எனை சேயனை காத்தருள் திவ்யமா முகனே. அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரி பகல் படுக்கை வல்ல விடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனதுடன் ஞான குருவுனை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாயிறைவாய போதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா தன் மருகா நாரணி சேயே. எண்ணிலாகிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னலி அளிக்கும் சாமிநாதா. சிவகிரி கையிலை திருப்பதி வேலூர் தவ கதிர் காமம் சார் திருவேரகம்.
கண்ணுள்
கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலி மலை முதல்
தன்னிகரில்
தன்னிகரில்லா தலங்களை கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனி. அகத்திய முனிவனு கண்புடன் தமிழை செகத்தோர் அரிய செப்பிய கோவே சித்துகளாடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பதின் கோணும் வித்தாய் நின்ற மெய்ப்பொருளோனே உத்தம குணத்தாய் உண்பர்கள் ஏறே வெற்றி கொடியுடை வேலே போற்றி பக்தி செய்தேவர் பயனே போற்றி சித்தம் மகிழ்ந்திடச் செய்தவா போற்றி அத்தன் அரியய நம்பிகை லட்சுமி வாணியுடனே வரைமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி பூதல துள்ளே புண்ணிய தீர்த்தங்கள் மார் கடல் சூழ் ஒளிர்புவிகிரிகளில் எண்ணிலா தலங்கள் இனிதெழுந்தருள்வாய் பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ளம் அபசாரம் கர்த்தனை எல்லாம் எள்ளினுள் எண்ணெய் போலெழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உனை தானுறச் செய்தால் எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி பல்லாயிரநூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபரகுகனே சரணம் சரணம் சரவண பவவும் அரண்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூணு பதிவாக பாடினோம். அந்த திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் கவசத்தை இன்னைக்கு நம்ம மொத்தமாக பாடிட்டோம். ஒரு கவசம் முடிஞ்சுது, இன்னும் ஐந்து கவசங்கள் பாக்கி இருக்குது. மறுமுறை பார்ப்போம். ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.